Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஆமீன். ஏசப்பா இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களில் வியாதியோடு இருந்தவங்களுக்கு சுகம் கொடுத்தாரு, பிசாசு பிடித்தவங்களுக்கு விடுதலை கொடுத்தாரு, பாவ வேதனையோடு வந்த மக்களுக்கு சமாதானம் கொடுத்தார். இன்னும் நிறைய அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஏசப்பா செய்தாங்க. மக்களே நினைச்சாங்க நமக்கு ஒரு பெரிய வெளிச்சம் வந்திருக்கு அப்படின்னுட்டு. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். ஏசப்பாவே சொல்லியிருக்காங்க, நான் இந்த உலகத்துக்கு ஒளியா இருக்கேன் அப்படின்ட்டு. அவர் தான் வெளிச்சங்க. இன்னைக்கு ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பகுதி வெளிச்சம் இல்லாம இருக்கா? உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க வேலையில, உங்க பிஸ்னஸ்ல இருள் இருக்குதா? ஒரு பகுதி நல்லா தான் இருக்கு, இன்னொரு பக்கம் இருளா இருக்குதுன்னு கலங்குறீங்களா? நீங்க ஆண்டவருக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையே வெளிச்சமா மாறிடும். உங்க மனசுக்குள்ள அவருக்கு இடம் கொடுத்தீங்கன்னா உங்க உள்ளமே வெளிச்சமா மாறிடும். உங்க குடும்பத்துல இடம் கொடுத்தீங்க அப்படின்னா உங்க குடும்பமே வெளிச்சமா மாறிடும். இப்போ இருள் அப்படின்னா இருட்டா இருக்குதே, அது கிடையாது. வியாதின்ற இருள், பயம்ன்ற இருள், போராட்டம்ன்ற இருள், கஷ்டம்ன்ற இருள், கடன் பிரச்சனைன்ற இருள், இது எல்லாம் தான் இருள். அப்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ள நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நீங்கள் தான் வெளிச்சம், என் வாழ்க்கையில் எனக்குள்ள வாங்க, இந்த இருளை மாற்றுங்கன்னு ஜெபிச்சு பாருங்களேன். அந்த இருள் விலகி ஒரு பெரிய வெளிச்சம் வந்துடும். இருளான உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் வெளிச்சமாக மாற்றிடுவார். எந்த பகுதியில் இருள் காணப்படுதோ அந்த பகுதியில் வெளிச்சம் உண்டாகும். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமென். God bless you.